ப்ரோ, 100 நாள் வேலையில் குசலம் பேசுவாங்களா ப்ரோ, அந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ. சரி சரி, அதுக்கு என்ன பண்ணிடலாம்.
அப்புறம் உனக்கு என்ன இந்த வாரத்தில் ஏரி வேலை முடியுதா?
ஆமாடி, நீ இந்த 2-3 நாள் தாங்குது.
ஆட எனக்கும் அட சண்டால பாவி, எனக்கு 2 நாள் முடியுது ஏரி வேலை.
ஆ.
அதான் என்ன பண்ணுறதுனே தெரில, காடு கொத்தான் போகலான்னுக்கிறேன்.
என்ன பண்ணுறா? கூலி கம்மியாக தராங்கடி, எங்கடி அங்கே போகிறது?
இங்கே என்ன பண்ணுறது? என்னமோ ரேட்டு ஏத்துறேன் ஏத்துறேங்கிறாங்க, 230 ரூபாங்கிறாங்க, 200 தான் ஏறுது.
ம். 200 என்ன பண்ணுறது?
என்ன போய் என்ன
ம்.
இவ கரால அந்த குந்தாணி, அவ என்னங்கிறா, அப்படியே பேர் இவ்வளாட்டம் குசல வைக்கிறாடி நம்மளை பற்றி.
ஆமாம். ஆ. ஆ. என்ன சொல்கிறடி?
அட பாரு சண்டால போவீங்க, என்ன வாரத்தில் போகிறானுங்க பாரு போதையில.
ஆம். பா.
அட சண்டால பாவில, யார் பார்த்து பிள்ளைங்கள மொல்லமாக போங்கடாடி.
ஓ. என் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க?
ஐயோ, என்னமோ அப்படியே ஏரி வேலைக்கு வரேன்னு நினப்பில்ல, அப்படியே என்னமோ பிக்னிக் வரலாட்டம்.
ம். ம். ம்.
என்னங்கிறா, ஒரு முழம் பூ என்ன, மிச்சர் பாக்கெட்டு முறுக்கு பாக்கெட்டு அதெல்லாம் வச்சுட்டு ஸ்கூட்டியில் வரா.
ம். ம். ம்.
என்னமோ பெரிய வேலைக்கு ஆஃபீஸர் வேலைக்கு போகிற மாதிரி ஸ்கூட்டியில் வரா.
ம்.
என்ன புழுக்கு புழுக்குறாங்கிறா.
அடானி.
அப்புறம் அந்த ஏரி வேலையில் அப்படி குழி நோண்ட சொன்னாண்டி, இன்னும் கிளவி ஏட்டம் டொக்கு டொக்குன்னு நோண்டுறா.
ம். ம். ஆ. ஏய்.